வணக்கம். தரம் ஆறு மீட்டற் பயிற்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்களுள் ஒருவர் பெயர் தருக. பாரதிதாசன். பாரதிதாசனின் தந்தையின் பெயர் என்ன? கனகசபை. பாரதிதாசனின் தாயின் பெயர் என்ன? இலக்குமி அம்மாள். பாரதிதாசன் எப்போ பிறந்தார்? எங்கே பிறந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றோராம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தொன்பதாம் நாள் புதுச்சேரியில் பிறந்தார். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். இவரது கவிச்சிறப்பு காரணமாக இவரை எப்படி அழைத்தனர்? பாவேந்தர். பாரதிதாசனின் படைப்புகள் யாவை? காவியம், நாடகம், கவிதை, இசைப்பாடல், கட்டுரைகள், துணுக்குகள். பாரதிதாசனின் வேறு பெயர்கள் யாவை? திருப்புமுனை கவிஞர், தமிழ் மறுமலர்ச்சி பாவலர். பாரதிதாசனின் கதை கவிதைகள் எதை வெளிப்படுத்துகின்றன? தமிழ்மொழி, தமிழ் உணர்வு, வீரம், குமுகம், இயற்கை. தமிழினை சுவைத்து அழகாக கோர்த்து தந்துள்ள கவிஞர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் தமிழின் சிறப்பு பற்றி என்ன கூறுகிறார் அல்லது தமிழை எப்படி போற்றுகிறார்? ஒன்று, இனிமையான தமிழ். இரண்டாவது, இன்பத்தை தரும் நல்ல அமுது. மூன்றாவது, பழச்சாறு. நான்காவது, நாம் வாழ்வில் உயர கிடைத்த வரம். ஐந்தாவது, தனித்தனி சுவையுடைய சொற்களை கொண்டது தமிழ். களை என்பதன் பொருள் யாது? கரும்பு. இனிமையான பொருட்களைக் காட்டிலும் தமிழே தனது உயிர் என்று கூறியவர் யார்? பாவேந்தர். இவர் கூறும் இனிமையான பொருட்கள் யாவை? ஒன்று, பழச்சுளை. இரண்டாவது, கருப்பஞ்சாறு. மூன்றாவது, மலரின் தேன். நாலாவது, பாகின் சுவை. ஐந்தாவது, ஆவின் பால். ஆறாவது, குளிர்ந்த இளநீர். நாலடியாரின் ஆசிரியர் யார்? சமண முனிவர். கல்வி கரையில என்னும் பாடல் என் நூலில் இடம்பெறுகிறது? நாலடியார். பகுத்து அறிந்து கற்க வேண்டும் என்பதற்கு எது உதாரணமாக கூறப்பட்டுள்ளது? அன்னப்பறவை. வேலி பயிரை காக்கும் என்பது பழமொழி.
இரண்டு சொல்லியங்களை இணைக்கும் சொற்கள் எது? இணைப்பிடைச் சொற்கள். இணைப்பிடைச் சொற்களுக்கு உதாரணம் தருக. ஆனால், ஆகையால், ஏனென்றால், அதனால், ஆகவே, எனினும். மயக்க ஒலிச் சொற்கள் என்றால் என்ன? ஒரே மாதிரி ஒலியையுடைய ஆனால் வேறுபட்ட பொருளையுடைய சொற்களை மயக்க ஒலிச் சொற்கள் என்போம். மயக்க ஒலிச் சொற்களுக்கு உதாரணம் தருக. அழகு என்பது சேவலை குறிக்கும். அழகு என்பது வனப்பை குறிக்கும். மயக்க ஒலி எழுத்துக்கள் எத்தனை? அவை யாவை? மயக்க ஒலி எழுத்துக்கள் எட்டு வகை. அவையாவன: ந, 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 அதாவது நகரம், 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 லகரம், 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 டகரம், ரகரம். பின்வரும் சொற்களுக்கு பொருள் தருக. அலகு பறவையின் சொண்டு, அழகு வனப்பு, அழகு சேவல், ஒலி அரவம், ஒளி அளித்தல், ஒளி வெளிச்சம், ஆணி இரும்பாணி, ஆனி மாதங்களில் ஒன்று, கணை அம்பு, கனை கனைத்தல், ஊன் உணவு, ஊன் இறைச்சி, அருகு அண்மை, அருகு ஒரு வகை புல், அரை பாதி, அறை வீட்டின் ஒரு பகுதி, இரக்கம் பரிவு, இறக்கம் சரிவு, எரி எரித்தல், எறி எறிதல், குரை நாய் குரைத்தல், குறை முழுமையற்றது, களை கரும்பு, கலை நுண்கலை, கோளம் உலகம், கோலம் சித்திரம், வாழை மரம், வாளை ஆயுதம், விலா எலும்பு, விழா கொண்டாட்டம், பறை கருவி, ஏரி நீர்நிலை, ஏறி ஏறுதல், மணம் வாசனை, மனம் உள்ளம், வண்ணங்கள் கோலங்கள். வேற்றுமை என்றால் என்ன? பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. பெயர்ச்சொல் பொருளை எப்படி வேறுபடுத்துகிறது? வேற்றுமை உருபுகளை ஏற்று வேறுபடுத்துகிறது. வேற்றுமை உருபுகள் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். உதாரணத்துடன் தருக. ஓவியம் எழுவாய் வேற்றுமை முதலாம் எழுவாய் வேற்றுமை முதலாம் வேற்றுமை என்று சொல்லலாம். இரண்டாம் வேற்றுமை ஓவியத்தை ஐ உருவு வந்துள்ளது. மூன்றாம் வேற்றுமை ஓவியத்தால் ஆல் உருவு வந்துள்ளது. ஓவியத்தோடு ஓடு உருவு வந்துள்ளது. நாலாம் வேற்றுமை ஓவியத்துக்கு கு உருவு வந்துள்ளது. ஐந்தாம் வேற்றுமை ஓவியத்தில் இல் உருவு வந்துள்ளது. ஐந்தாம் வேற்றுமை ஓவியத்தின் இன் உருவு வந்துள்ளது. ஆறாம் வேற்றுமை ஓவியத்தினது அது வந்துள்ளது. ஏழாம் வேற்றுமை ஓவியத்தில் இல் உருவு வந்துள்ளது. எட்டாம் வேற்றுமை ஓவியமே விளித்து கூறப்பட்டுள்ளது. இதனை விழி வேற்றுமை என்று கூறலாம். தரப்பட்ட சொற்களிலிருந்து புதிய சொற்களை ஆக்குக. மகரம், மரம், மகம். பகல், பல், கல். கவிஞர் புதுவை ரத்தினதுரையின் தாய்நாடு எது? ஈழம், யாழ்ப்பாணத்து புத்தூர். இவர் ஆரம்பத்தில் எக்கலையில் சிறந்து விளங்கினார்? தேர் சிற்பக்கலையில் சிறந்து விளங்கினார். இவர் எப்போது கவிதை எழுதத் தொடங்கினார்? பதினாலு வயதில் கவிதை எழுதத் தொடங்கினார். இவர் ஆரம்பத்தில் எப்படிப்பட்ட கவிதைகளை எழுதினார்? குமுக நீதிக்கான கவிதைகளை எழுதினார். இவருடைய பாடல்களில் நிறைந்துள்ளவை எவை? தமிழீழ மண்ணுக்குரிய தனித்தன்மையும் சிறப்புகளும். இவரது இலக்கியத்தில் பதிந்துள்ளவை யாவை? விடுதலை போராட்டம், மக்களின் துயரங்கள், இயற்கை வளங்கள். இவர் எங்கே பிறந்தார்? புத்தூர் என்ற ஊரில் பிறந்தார். இவரது நூல் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. நன்றி. இப்பதிவினை பார் முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.